நான் திரும்பிக் கொண்டு சூரியனுக்கு கீழே கண்டதாவது,
நான் திரும்பிக் கொண்டு சூரியனுக்கு கீழே கண்டதாவது, ஓடுகிறதற்கு வேகம் உள்ளவர்களின் வேகமும், யுத்தத்திற்கு சௌரியவான்களின் சௌரியமும் போதாது,
ஓடுகிறதற்கு வேகம் உள்ளவர்களின் வேகமும், யுத்தத்துக்கு சௌரியவான்களின் சௌரியமும் போதாது, பிழைப்புக்கு ஞானம் உள்ளவர்களின் ஞானமும் போதாது,
பிழைப்பிற்கு ஞானம் உள்ளவர்களின் ஞானமும் போதாது,
ஐஸ்வர்யம் அடைகிறதற்கு
ஐஸ்வர்யம் அடைகிறதற்கு
புத்திமான்களின் புத்தியும் போதாது,
புத்திமான்களின் புத்தியும் போதாது,
தயவு அடைகிறதற்கு வித்துவான்களின் அறிவும் போதாது.
தயவு அடைகிறதற்கு வித்துவான்களின் அறிவும் போதாது. இந்த கடைசி வரியை படிப்பதற்கு முன்பு நீங்க கொஞ்சம் யோசித்து பாருங்க.
அவர்கள்
ஓடுகிறதற்கு வேகம் போதாது என்று சொல்லுகிறார். ஓடுகிறவங்களை பார்த்து கேட்டீங்கன்னா என்னதான் வேணும்னு கேட்பாங்க. வேகம் இருந்தா போதும், ஜெயிச்சிடலாம். அதுதான் உலகம் சொல்லக்கூடியது. ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், ஓடுகிறவனுக்கு என்ன போதாதான்? வேகம் போதாது. உசைன் போல்ட்ட கேட்டா சொல்வார், சிரிப்பாரு. ஓடுறவனுக்கு அது மட்டும்தான் தேவை. ரெண்டாவது சொல்லுகிறார், யுத்தத்திற்கு சௌரியவான்களின் சௌரியம். அப்படின்னா என்ன? சௌரியவான்களின் சௌரியம்னா இன்னைக்கு உள்ள இந்த தமிழ்லாம் யாருக்கும் புரியாது. யுத்தத்திற்கு தேவையான பராக்கிரமம், நல்ல யுக்தி, அதுதான் தேவை. ஆனால் சாலமோன் சொல்லுகிறான், அது போதாது. பிழைப்பிற்கு ஞானம், நல்லா படிச்சு நல்லா செஞ்சிருந்தா பிழைக்க முடியுமா முடியாதா? எளிதா முடியும். உங்களுக்கு தான் வேலை கிடைக்கும். நீங்க தான் டேலண்டடா இருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் வேலை கிடைக்கும். ஆனா சாலமோன் சொல்லுகிறார், பிழைப்பிற்கு ஞானம் போதாது. அடுத்து சொல்லுகிறார், ஐஸ்வர்யம் அடைகிறதற்கு புத்தி போதாது.
புத்திமான்கள்
நல்ல நாலேஜ் மட்டும் இருந்தா ஐஸ்வர்யம் கிடைக்காதுன்றார். இல்ல, நல்ல நாலேஜ் உள்ள ஐஐடி பெரிய பெரிய இடங்கள்ல உள்ளவங்க தான் பெரிய பணக்காரங்களா இருக்கிறாங்க. அதுவும் எதிர்மறையாய் சொல்லுகிறார், தயவு அடைவதற்கு வித்துவான்களின் அறிவும் போதாது. அப்ப என்னதான் வேணும்? கடைசி வரியில சொல்றாரு, அதுதான் கவனமா பார்க்கணும்.
அவர்கள் எல்லாரும்
அவர்கள் எல்லாருக்கும் சமயமும் தேவ செயலும் நேரிட வேண்டும்.
சமயமும் தேவ செயலும் நேரிட வேண்டும்.
ரெண்டு காரியம் நம்முடைய வாழ்க்கையிலே வேண்டும். ஒன்று, தேவன் தருகிற சமயம். இரண்டாவது, தேவனுடைய கரத்தின் குறுக்கீடு. God's time and God's intervention. இதுதான் இன்றைக்கு நமக்கு மிக முக்கியமான தேவை. தனிப்பட்ட வாழ்க்கையாய் இருக்கலாம், ஊழிய வாழ்க்கையாய் இருக்கலாம், பிள்ளைகளுடைய வாழ்க்கையாய் இருக்கலாம், பிசினஸா இருக்கலாம். எல்லா சூழ்நிலைகளிலும் உங்களுக்கும் எனக்கும் தேவையானது, தேவனே உம்முடைய காலங்கள், நீர் நிறைவேற்றுகிற காலங்கள் என்னிலே வர வேண்டும். ஏற்ற காலம் நீர் என்று சொன்னீரே, அதை எனக்கு தாரும். ஆண்டவருடைய நேரம், ஆண்டவருடைய சமயம், ஆண்டவர் குறித்த காலங்கள், இது நிச்சயமாய் நமக்கு வேண்டும். இரண்டாவது, ஆண்டவருடைய கரத்தின் குறுக்கீடு. ஆங்கிலத்தில் இதை சொன்னால் டிவைன் இன்டர்வென்ஷன். நான் ரொம்ப நாள் யோசித்தேன், ஏற்ற காலத்திலே அப்படி என்று சொன்னால் ஒருவேளை ஆண்டவர் ஒரு ஏஜ் வச்சிருப்பார் போல, ஆண்டவர் ஒரு டைம் வச்சிருப்பார் போல, அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும்னு சொல்லி. அது உண்மைதான். ஆனால் அதனுடைய இன்னொரு அர்த்தம் என்ன தெரியுமா? ஏற்ற காலம் என்பது அந்த காலத்திலே பயன்படுவதற்கு நான் ஏற்றவனாய் மாறுகிற வேளை. ஹல்லேலூயா. ஏற்ற காலம், குறித்த காலம் என்பது இவைகளெல்லாம் சொல்லப்பட்டிருப்பது, பைபிள்ல சொல்லப்பட்டிருப்பதற்கு காரணம் காட்ஸ் டைமிங். எப்போ நான் அந்த நேரத்திற்கு ஏற்றவனாய் என்னை ஆயத்தப்படுத்துகிறேனோ கர்த்தர் என்னை பயன்படுத்த முடியும். அதனாலதான் யோசுவாவுக்கு ஆண்டவர் சொன்னார், நாளைக்கு நான் உன்னை பயன்படுத்த வேண்டும். ஓ, நாளைக்கு அந்த காலம் உனக்கு ஏற்ற காலமாய் நான் மாற்ற விரும்புகிறேன். அதனால் இன்றைக்கு நீ உன்னை பரிசுத்தப்படுத்தி ஆயத்தப்படுத்திக்கொள், நாளைக்கே நான் உன்னை பயன்படுத்த வேண்டும். அதுதான் ஆண்டவர் விரும்புகிற காரியம். ஏற்ற காலம் என்று சொன்னால் 45 வயசு, 50 வயசு, 60 வயசுக்கு மேல ஆண்டவர் ஒரு காலத்தை தருவார் போல என்று சொல்லி நாம் யோசிக்க கூடாது. அப்படி அல்ல. ஆண்டவர் வைத்திருக்கிற ஆதீனங்கள் நிச்சயம் உண்மைதான். God's time are purposed by God himself. தேவன் தான் நேரத்தை குறிக்கிறார், அதுல எந்த வேற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த காரியத்திற்கு என்னை நான் ஆயத்தப்படுத்தும் பொழுது அவைகள் நாளைக்கு கூட அந்த ஏற்ற காலங்கள் நம்மிலே வர முடியும். அல்லேலூயா. பக்கத்துல உங்க கையை பிடிச்சு சொல்லுங்க, கர்த்தருடைய தருணம், கர்த்தருடைய காலம் அது உங்களுக்காய் காத்திருக்கிறது. நீங்க சொல்லுவீங்க, நான் தானே அதுக்காக காத்திருக்கிறேன். இல்ல, கர்த்தருடைய காலங்களும் உங்களுக்காக காத்திருக்குது. ஏன் தெரியுமா? வேதம் அழகா இன்னொரு வசனத்தை சொல்லுது பாருங்க. கலாத்தியருக்கு எழுதின நிருபம் 4வது அதிகாரம். கர்த்தர் எல்லாவற்றையும் ஆயத்தப்படுத்தி நமக்காக அவர் காத்திருக்கிறார் என்பதும் அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. 4வது அதிகாரம் 1, 2வது வசனம்.
பின்னும் நான் சொல்லுகிறது என்னவெனில்,
நான் சொல்லுகிறது என்னவெனில், சுதந்திரவாளியாய் பிறந்தவன் அல்லது சுதந்திரவாளியாய் இருக்கிறவன்.
சுதந்திரவாளியானவன் எல்லாவற்றிற்கும் எஜமானாய் இருந்தும்,
வசனம் எப்படி சொல்லுது?
எல்லாவற்றிற்கும் எஜமானனாய் மாற போகிறவனாய் இருந்தும், அப்படி சொல்லல, எல்லாவற்றிற்கும் ஏற்கனவே அவன் எஜமானனாய் இருந்தும்
அவன் சிறு பிள்ளையாய் இருக்கும் காலமளவும்
சிறு பிள்ளையை போலவே வாழ்ந்து கொண்டிருக்கிற காலம் அளவும் அவனுக்கும் அடிமையானவனுக்கும் வித்தியாசமில்லை.
அவனுக்கும் அடிமையானவனுக்கும் வித்தியாசமில்லை. தகப்பன் குறித்த காலம் வரைக்கும்
தகப்பன் ஒரு காலத்தை குறித்து அவர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த காலம் வரைக்கும்
அவன் காரியக்காரருக்கும் வீட்டு விசாரணைக்காரருக்கும் கீழ்ப்பட்டிருக்கிறான்.
இது என்ன சொல்லுகிறது? ஒரு குறிப்பிட்ட பிள்ளை, ஒரு சின்ன பிள்ளை வளர்ற வரைக்கும் அப்பா வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் பொறுப்பை கொடுக்கிறாரு. ஆனா எதுக்காக வெயிட் பண்றாரு? அந்த பிள்ளை வளரணும், அதனுடைய அறிவு முதிர்ச்சி அடையணும், அது மெச்சூரிட்டிக்குள்ள வரணும். ஒருவேளை அது 10 வயசுல நடந்ததுன்னா அப்பா தருவதற்கு அது என்ன செய்கிறாரு? ஆயத்தமா இருக்கிறாரு. அந்த ஞானமும் அந்த மெச்சூரிட்டியும் எனக்கு 15 வயசுல தான் வருதுன்னா 15 வயசுல தருகிறார். இல்ல எனக்கு 50 வயசுல தான் வருதுன்னா 50 வயசுல தான் தருவார். தகப்பன் எதுக்கு காத்திருக்கிறாரு? நான் சிறு பிள்ளையாய் இருக்கக்கூடாது, நான் வளர்ந்த பிள்ளையாய் மாறி இருக்கணும். அல்லேலூயா. அதை வைத்துதான் காலத்தை கர்த்தர் நிர்ணயிக்கிறார். பக்கத்துல உங்க கையை பிடிச்சு சொல்லுங்க, சிறு பிள்ளையா இருந்து வளர்ந்த பிள்ளையா மாறிட்டீங்கன்னா கர்த்தர் குறித்த காலம் சீக்கிரமா தொடங்கிடும். உண்மைதானே? ஒரு பிள்ளை இருக்குது, அந்த பிள்ளைக்கு நல்ல ஞானம், மூளை, அறிவு எல்லாம் இருந்ததுன்னா இப்ப உள்ள சூழ்நிலையில 13 வயசுல PhD பண்ணிடுறாங்க. எத்தனை வயசுல? 13 வயசு பிள்ளைங்க PhD doctorate முடிச்சிடுறாங்க. நான் டிகிரி முடிச்சு, பிஜி முடிச்சு, எம்ஃபில் முடிச்சு, அதுக்கப்புறம் தான் டாக்டரேட் முடிக்கணும். அது ரெகுலரா நடக்கக்கூடிய காரியம். ஆனால் நன்றாய் தேர்ச்சி பெற்ற பிள்ளைகளுக்கு டிகிரி எப்பவுமே கிடைச்சிருது. அதுக்கு முன்னாடியே they became the scholars. அந்த குறிப்பிட்ட நாட்கள் தான் வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்க வாழ்க்கையில தேவ நோக்கம் நிறைவேறுவதற்கு நீங்கள் எந்த வேகமாய் தேறுகிறீர்களோ, எந்த வேகமாய் முதிர்ச்சி அடைகிறீர்களோ, எந்த வேகமாய் பக்குவப்படுகிறீர்களோ, அவ்வளவு வேகமாய் வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும். அல்லேலூயா. கர்த்தர் காத்து கொண்டிருக்கிறார். ஏன்னா இனி நாட்கள் செல்லாது. ஆண்டவர் வருகைக்கு இனி நாட்கள் செல்லாது. ஆகவே இந்த நாட்களை அதிகமாய் பக்குவப்படுவதற்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டும். நான் சீக்கிரமாய் பக்குவப்பட வேண்டும். நான் ஒரு தகப்பன் ஸ்தானத்திற்கு வர வேண்டும். நான் ஒரு தாயின் இடத்திற்கு நான் வர வேண்டும். சிறு பிள்ளையை போலவே நான் இருக்கக்கூடாது. I need to come to a place of a maturity. நான் அந்த இடத்திற்கு வருவதற்கு ஆண்டவர் எனக்கு உதவி செய்வதற்கு தான் அவர் விரும்புகிறார். அதற்காகத்தான் பரிசுத்த ஆவியை கொடுத்திருக்கிறார். பரிசுத்த ஆவியை தந்திருப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? கிறிஸ்துவின் வளர்ச்சியை நான் அடையும்படியாய். யாருடைய வளர்ச்சி அடையும்படியாய்?
எபேசியர் 4:11-13 வரைக்கும் வாசிக்க வேண்டாம், அதில் அழகா எழுதப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவின் வளர்ச்சிக்கு சரியாய் நீங்களும் நானும் வந்துவிட்டால் அதற்கு பிறகு தேவன் நம்மை கொண்டு எல்லா காரியங்களையும் செய்ய முடியும். ஆனால் அந்த வளர்ச்சிக்கு நீங்களும் நானும் வருவதற்கு நாம தான் பிரயாசப்படணும். மெச்சூரிட்டிக்குள்ள வருவதற்கு, பரிபூர்ணத்திற்குள்ள வருவதற்கு, புரிந்து கொள்ளுதல்ல வருவதற்கு, இவைகளுக்கெல்லாம் நாம் வேகமாய் பிரயாசப்பட வேண்டிய அவசியம் உண்டு. இரண்டாவது, ஆண்டவருடைய குறுக்கீடுகள். தேவனே குறுக்கிட்டு சில அற்புதமான அதிசயமான காரியங்களை அவர் செய்ய வேண்டும். ஆக முன்னுரையாக இந்த ரெண்டு காரியத்தை மனசுல வச்சுக்கோங்க. தேவனின் தருணங்கள் எனக்கு நேரிட வேண்டும், தேவனுடைய தயவுள்ள கரம் என் கூட இருக்க வேண்டும். இந்த ரெண்ட மறுபடி மறுபடி தினந்தோறும் கேளுங்க. ஆண்டவரே, இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் காலை ஆரம்பிக்கும் பொழுது இந்த நாள் நீர் குறித்த நாளாய் மாறட்டும், இன்றைய நாள் நீர் எனக்காய் ஏற்படுத்தின நாளாய் மாறட்டும், நேற்றைய தினத்தை விட இன்றைய தினத்துல நான் இதை செய்து முடிக்கட்டும். இந்த எண்ணம் நமக்குள்ள ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். இரண்டாவது, நான் செய்யக்கூடிய எல்லா காரியத்திலும் உம்முடைய கரம் கிரியை செய்யணும். கர்த்தருடைய காலங்களும் கர்த்தருடைய கரங்களும் நம்முடைய வாழ்க்கையிலே கிரியை செய்யும் என்றால் நீங்களும் நானும் இப்பொழுது இருப்பதை போல இருக்க மாட்டோம். இதை யார் தெரியுமா எழுதினது? சாலமோன். ஏன்னா உலகத்திலேயே மிகப்பெரிய ஞானி, உலகத்திலேயே மிக அதிகமாய் சம்பாதித்தவன், உலகத்திலேயே மிக அதிகமாய் நுணுக்கங்களை கற்றுக்கொண்டிருந்தவன், 3000 நீதிமொழிகளை எழுதினவன், மிக தேறின ஒரு ராஜா. அவன் இதை தாண்டி அவனுக்கு இருந்த ஒரு பெரிய காரியம், தாவீதினுடைய பிள்ளை. அவங்க அப்பா ஒரு பெரிய தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்றவனாய் வாழ்ந்த ஒரு மனிதன். அவராலே வளர்க்கப்பட்டவன் சாலமோன். அவன் சொல்லுகிற காரியம்தான், அப்பா உனக்கு படம் மட்டும் போதாது, ஞானம் மட்டும் போதாது, அறிவு மட்டும் போதாது, அல்லது வேகம் மட்டும் போதாது, இவைகளெல்லாம் இருந்தாலும் முக்கியமா ரெண்டு வேணும், தேவனுடைய காலங்கள், தேவனுடைய கரங்கள். இந்த ரெண்டும் எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் வேணும். அதற்கு ஏற்ற ஒரு பரிசுத்த வளர்ச்சியில, அதற்கு ஏற்ற ஒரு மெச்சூரிட்டியில பரிபூர்ணத்தை நோக்கி நான் வளருவேன் என்று சொல்லி நீங்கள் முயற்சி செய்தால் நிச்சயமாய் தேவன் உங்களை கொண்டு செய்வார். அல்லேலூயா.